வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடல் நாற்பது. பொன்புதிர் வைரக்கல் மிசை பவள போதிகை பொருத்தியதொரு பால், வில்புதிர் துகிர்கால் மரகத மணியால் விளங்கிய போதிகை ஒருபால், எல்புதிர் நிதிக்கால் அமைந்த போதிகை இனமணி கிடத்தியதொரு பால், செல்புதிர் மின்னின் மின்னி முன்னிரையில் செறிந்த பல்மண்டப நிலை.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகர படலத்தில் நாற்பதாவது பாடலை பார்க்க இருக்கிறோம். தேவாலயத்தை பற்றிய பாடல்கள் தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவாலயத்தில் இருக்கக்கூடிய பல வகையான மண்டபங்கள் எவ்வாறு கட்டப்பட்டிருந்தன, ஒளி பொருந்தியதாக இருக்கின்றன, எந்த ஆபரணங்களால் கட்டப்பட்டது என்கின்ற என்பதை சொல்லக்கூடிய பாடல் தான் இந்த பாடல். பொன் பொதிர் வைர கால் மிசை பவள பொதிகை பொருந்தியது ஒரு பால், வில் பொதிர் துகிர்கால் மரகத மணியால் விளங்கிய போதிகை ஒரு பால், எல் பொதிர் நிதிக்கால் அமைந்த போதிகையாய் இனமணி கிடத்தியது ஒரு பால், செல் பொதிர் மின்னின் மின்னி முன் நிறையில் செறிந்த பல் மண்டப நிலையே. மின்னலை போல ஒளி உமிழ்கின்ற பல வகையான மண்டபங்கள் அந்த தேவாலயத்தில் இருந்தது. அந்த மண்டபங்கள் எந்த தூண்களால், எந்தெந்த ஆபரணங்களால் அந்த தூண்களும் அதனுடைய உத்திரக்கட்டைகளும் கட்டப்பட்டிருந்தன என்பதை சொல்லக்கூடியதுதான் அடுத்து வரக்கூடிய முதல் மூன்று வரிகள். அதாவது ஒருபுறம் பொன்னால் ஆன வைரத்தூண், அதற்கு மேல் பவளத்தால் ஆன அந்த உத்திரக்கட்டைகள். மறுபுறம் ஒருபுறம் பவளத்தால் ஆன தூண்கள் தாங்கும் மரகத கட்டைகள், ஒருபுறம் தங்கத்தால் ஆன தூண் மேல் பல வகை மணிகளால் அமைக்கப்பட்ட தூண். இவ்வாறு இந்த மாடத்தில், அந்த தேவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாடமும் தங்கத்தாலும் பொன்னாலும் வேயப்பட்ட பல வகையான மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட மாடங்கள் அங்கே இருந்ததாக நாம் இந்த பாடலிலே பார்க்கிறோம். அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய மாடங்கள் எவ்வாறு அழகு இருக்கிறது என்று பார்க்கிற பொழுது இது அதைவிட பன்மடங்காக உயர்ந்து காட்டுவதற்காக அதனுடைய உத்திரக்கட்டைகள், தாங்கு கட்டைகள் கூட பொன்னாலும் வைரத்தாலும் பவளத்தாலும் செய்யப்பட்டதாக, அந்த தூண்களும் பல வகையான மணிகளால் உருவாக்கப்பட்டதாக, அழகுபடுத்தப்பட்டதாக காட்டுகிறார்.